திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருநங்கைகளுக்கான முகாம் நடைபெற்றது. மூன்றாம் பாலினம் என்று அழைக்கப்படும் திருநங்கைகளுக்கு அரசு சார்பில் பல்வேறு சலுகைகள் அறிவித்து வருகிறது. அவர்களையும் சமூகத்தில் அங்கு அங்கீகரிக்க வேண்டும் என்று பல்வேறு நடவடிக்கைகளும் எடுத்து வருகிறது. மேலும் திருநங்கைகளுக்கான நலத்திட்ட உதவிகள், பட்டா வழங்குதல், கடன் உதவி என்று பல்வேறு உதவிகள் செய்து வருகின்றனர். அந்த வகையில் திருநங்கைகளுக்கான முகாம் இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் ஆதார் திருத்தம், ஓட்டர் ஐடி திருத்தம், பெயர் விலாசம் திருத்தம், பட்டா கேட்டு மனு அளித்தல், மருத்துவ முகாம் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் திருநங்கைகளுக்கான பல்வேறு திட்டங்களை திமுக தலைமையிலான தமிழக அரசு அறிவித்து வருகிறது. அந்த வகையில் இந்த முகாம் நடைபெற்றது. இது எங்களுக்கு பயனுள்ள முகாம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று திருநங்கை தெரிவித்தார்.
திருச்சி மாவட்ட துணை துணைத் தலைவி. இன்னைக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி எங்களுக்காண்டி ஒரு ஸ்பெஷல் முகாம் போட்டிருந்தாங்க. இது மாதிரி இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை போட்டிருக்காங்க. இதன் மூலமா வந்து கொஞ்சம் பேர் எங்கள்கிட்ட படிச்சவங்களும் இருக்காங்க, படிக்க தெரியாதவங்களும் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் நாங்களே எங்களுக்குள்ள ஹெல்ப் பண்ணி இந்த நலவாரி அட்டை, ரேஷன் கார்டு, முதலமைச்சர் காப்பீடு திட்டம், இது மாதிரி எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய ஒரு இதனால எங்களுக்கு வந்துட்டு அவர் கொடுக்க சொன்னதுனால எங்களுக்கு இந்த தடவை வந்து திருச்சியில் இரநூறு பட்டா கொடுத்தாங்க. அந்த இரநூறு பட்டாவுக்கும் வந்து எல்லா விதமான கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்களும் வீடு கட்டுறதுக்கு அதுக்குள்ள முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மேலும் வந்து எங்களுக்கு வந்துட்டு அவங்களே ஃப்ரீயாகவே கட்டித்தரேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எங்களே வந்து ரொம்ப வயசானவங்களும் இருக்காங்க. அதை பற்றின கோரிக்கை இன்னைக்கு வச்சிருந்திருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அதுவும் கிடைச்சது. இன்னும் வந்து மீதி ஒரு முப்பது நாற்பது பேருக்கு வந்து விட்டு போச்சு. ஏன்னா அவங்க வரல, வெளியே இருந்ததுனால வரல. இப்போ வந்து அவங்களுக்கும் எழுதி கொடுத்துருக்கோம், அதுவும் தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்லபடியாக அந்த மீட்டிங் இன்னைக்கு முடிஞ்சிச்சு. இந்த மீட்டிங்ல எங்களுடைய தலைவி நலவாரிய உறுப்பினர் மோகனாமாவும் வந்து இன்னைக்கு கலந்துக்கிட்டு எங்களுக்கு சிறப்பாட்டி கொடுத்தாங்க. நன்றி. இந்த முகாம்ல வந்து ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, நலவாரி அட்டை, முதலமைச்சர் காப்பீடு திட்டம் அது மாதிரியும் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சுய தொழில் கத்துக்கிறதுக்கு உண்டான மீட்டிங்ஸும் வச்சிருந்தாங்க. அதுக்குள்ள ட்ரைனிங்கும் போயிட்டு இருக்கு. ரெண்டாவது நாங்களே சுயமா அந்த தையல் கலை இது மாதிரி சம்மந்தப்பட்டவங்களும் வந்திருக்காங்க. அவங்கள்ட்டே வந்து நிறைய திருநங்கை மக்கள் போயிட்டு போன தடவை போய் ஒரு அஞ்சு பேர் வந்து தையல் மிஷின்லாம் வாங்கி தச்சிட்டு இருக்காங்க சொந்தமா. அது போல இந்த தடவை ஒரு பதினஞ்சு பேர் போயிருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து முயற்சி எடுத்து எங்களை வாழ்வாதாரத்தை மாத்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கோம். இது மூலமா எங்களுக்கு எல்லா உதவிகளையும் இந்த தமிழக அரசு பண்ணி கொடுத்துட்டு இருக்கு. ஸ்டாலின் ஐயா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஐயா பேர் வச்சாங்க, கலைஞர் ஐயா பேர் வச்சாங்க.
அவங்க வந்து அவங்களுக்கு நாங்கள் குழந்தைங்க மாதிரி. இன்னைக்கு வந்து அவங்க விட்டு போயிட்டாங்க. அதனுடைய இடத்துல இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா இருந்து எங்களுக்கு எல்லா விதமான அமைப்புகளையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறது மிகவும் நன்றியா இருக்கு.
எவ்வளோ பேர் பயன்பெற்றிருப்பாங்க இந்த முகாம்னால?
இந்த முகாம்னால, போன வருஷம் முகாம்னால ஒரு எழுபத்தஞ்சு பேர் பயனடைஞ்சாங்க சார். இரநூறு பேருக்கு பட்டா கிடைச்சிச்சு. இப்போ நாங்கள் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறமா இது எத்தனை பேர் பயனடைஞ்சாங்கன்றதை அடுத்த மீட்டிங்ல நாங்கள் கண்டிப்பாக சொல்றோம்.